இன்னைக்கு பூரா நாட்டு சிலேபியோட வாரம் தான். நல்ல கண்டாரு, நல்ல லாக்கு. ஹே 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 உக்கு சரியான கண்டா. என்ன என்ன இழுத்துறா தண்டி.
ம் போடுறா, இழுத்துட்டு போயிடாம.
ம் சரியான பிரச்சனை. ஆமாம், மணி பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுது. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப லேட்டாக கிளம்பி வந்தோம். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி பார்த்தீங்கன்னா ஒரு கம்மாய்க்கு வந்திருக்கோம். தொண்டி சைடு பக்கத்தில் தான் வந்திருக்கோம். ஒரு ஊர் மணிக்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தரேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான், தம்பி, அண்ணா ஒருத்தர் எல்லாம் வந்திருக்காங்க. எனக்கு அடுத்த மீன் கிடச்சிருச்சு. ஸ்குவாட் என்ன மீன் அது? தூண்டியை போட்டு வச்சுருந்தாரு. இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே மீன் இழுக்க போகிறாரோ? பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. என்ன நல்லா போட்டு ஒன்று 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 அக்கா மக்கள் சரியான சிலேபி யார் ஸ்கோர்.
ஒரு சொல்லு சொல்லுமே. அதை கழட்டி விட்றா தம்பி.
குச்சியை போட்டு வச்சுட்டு முடியாந்துட்டார் யார் ஸ்கோர்.
நான் என்னடா
நல்ல கண்டனே நாட்டு சிலேபி.
நான் தம்பி வந்தது எதுக்கு வந்தேன் நானு பிஸ்கட் வாங்க.
ஃபஸ்ட்டு கண்டே யாருக்கும் நாட்டு கண்டை. நல்ல சிலேபி. வேணாம் கழட்டு கழட்டு
அட இத்த வயல நான் செருப்போட என்ன அத்தனை கால் ஓட்டு இருக்கிறேன்.
போட்டோன்னு எழுத்துட்டு போயிடுச்சு. நல்ல சிலேபி யாருக்கும் நாட்டு சிலேபின்னு. இது நாட்டு தானே?
நான் நாட்டு சிலேப்பித்தேன்.
நாட்டுனே. ம் பெருசாக இருக்கே பரவாயில்லையே.
வலை பயிர்த்தாப்பா தம்பி.
ம் நான் வீடியோ மேன் மட்டும்தான்.
அட போட்டு வச்சுட்டா கடிச்சிருச்சுன்னா டக்கு டக்குன்னு போடலாம்ல.
போடு போடு போடு, நீ போடு. ஆரம்பிக்கிறான். ஓகே, தண்ணியில் இருக்கு போடு போடு. கருத்து தூர ஒட்டி போடு. அடடா, அப்படியே சிலேபிங்க. என்ன மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
என்னமோ எட்டத்தான் நிற்குதே. ம்
ம் எட்ட நிற்கிது.
ம் அது இழுக்கிற பற்றி கண்டை
ம் ஆ எங்கே வருது? ஓகே, கண்டனே கண்டே கண்டனே. என்ன இந்த தண்டியாக இருக்கு கண்டை? மஞ்சள் சிலே மஞ்சள் சிலேபியோ?
கீழே வீட்டு போடாமல் இருக்க வருதோ.
ஆமாம். வெயிட் குணுக்கு போட்டுன்னு சொன்ன அப்புறம் இவருக்கு எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும்.
இந்த விரிச்சு விட்றா.
குளிச்ச உடனே சிலேபியை பிடிச்சி உள்ளே உடனே எதுக்கு நீங்கள் விளையாட மீன் பிடிக்க வர வரலைன்னா வரலைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கணும்.
சரி.
அதில் ஒரு மீன் மாட்டி கிடக்குனே,
ம்
வந்துருச்சு. இந்த மீனை கழட்டு கழட்டு போட்டே போட்டே. ஸ்பைடர்மேன் ஒரு வழியா மீன் இழுத்துட்டார். யார் ஸ்கோர்? ஸ்பைடர்மேன் இழுத்த மீனை பாருங்க. நல்ல மீன் யார் ஸ்கோர். நாட்டு சிலேபி, இது நாட்டு ரகம் சிலேபி யார் ஸ்கோர். இந்த சிலேபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கலரு வித்தியாசமாக இருக்கும். நாட்டு சிலேபி வந்து ஹைப்ரிட்டை காட்டிலும் நாட்டு சிலேபி சூப்பராக இருக்கும்.
சின்ன குழுவாக எடுத்துருக்கோம்டா. பெருங்குழு இல்லை.
ம் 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 தூண்டு வச்சு இழுத்துட்டு போச்சுனே.
துண்டி இழுத்தாந்து
அட போ.
அங்கே ரெண்டு போடு. சரியா அந்த கண்டை ஸ்கூல். ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் பச்சை கலர் ஸ்பைடர்மேன் பார்த்துருக்கீங்களா? இது அவெஞ்சர்ஸ் இல்லை, மார்வெஞ்சர்ஸ். எடுத்துக்கிட்டே போ. இங்கே ஒரு பிராமி வந்துட்டு போகுது.
காட்டு வந்துட்டு போகுது பாவத்தை.
அது பிடிச்சா திங்க மாட்டாங்கன்னு ஒரு பாவம் வேறு. அதை போட்டு கொன்று கொலை எடுக்கிறீங்க. இழுத்துட்டே போகுது. இல்லைண்ணே எனக்கு வண்டியா
அட குஞ்சு காடு எடுத்துக்கிட்டு தெரியுதேடா.
இல்லைண்ணே கடிக்குது கார்த்திக்கு. ஆ ஆ ரொம்ப நேரம் பொறுமையாக இருந்து வந்துருச்சு. மேலே அடிச்சுனே இந்த கண்டே தான் கடிக்குதானே. பூரா நாடு சிலேபி. ஆ
ஆமாம் கொஞ்சம்.
அண்ணே இறங்கிடுவோம்னே. ஆளை தேர்த்து போட்டானே பெருமையாக இருக்க முடியும். இல்லைண்ணே நீங்கள் இருத்துறண்ணே. அந்த வாயில் வச்சுக்கிட்டே தெரியுமாடா. கெண்டை நல்லா தங்க மாட்டிருக்கண்ணே கெண்டை. அது அங்கேயே அந்த சிலை பூரா நிற்கிது அவன்கிட்ட. இல்லை அட்ட ரோஸ் கலரு இதோட பெருசுலாம் கிடைக்குமா?
ம்
இன்னும் மீன் பிடிக்கிறேன்.
இருடா, கையில் குத்திப்படுமா இல்லையா?
கையில் குத்துறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. உனக்கு என்ன குத்துது, எனக்கா குத்துது?
க்ளோஸ் எடுத்து போடா. டேய் போடா.
ம் எனக்கு கையை சுத்தணும். உனக்கு மாட்டிக்கிச்சு இழுத்து தெரியுனே. சின்ன கொஞ்சம் தான் இருக்க முடியுது. சரியான பிரச்சனை. சரியான கண்டை கூட. இதுதான் நாட்டு சிலேப்பியோட ரகம். கால முள்ளு நல்ல ஸ்லீப்பி கஷ்டம். இன்னைக்கு பூரா நாட்டு ஸ்லீப்பியோட வாரம் தான். பாயை பாருங்க திடீர்னு சொல்ல கண்டேன் நெக்ஸ்ட்.
ம்
பாவா
கழட்டி விட்டா
நான் அங்கிட்டு கழட்டுறது அது ஏற்றவன் கிடைக்குது. அது சொன்னால் கேட்கணும். பெரிய மனுஷன் சொன்னான், எதுவுமே சொல்கிறத கேட்கறதில்ல பெரிய மனுஷன் சொன்னான்.
இங்கிட்டு இங்கிட்டு ஊருடா. நான் அப்படியே கழட்டிக்கோ,
நல்ல கண்டை அண்ணே, நீங்கள் கூட வச்சு கழட்டி போட்டேன்னா வீடியோ எடுக்கணும் கழட்டுறதெல்லாம்.
அப்படியே கழட்டி கழட்டி போ.
அப்போ தானே வீடியோ நல்லாயிருக்கு. நாளைக்கு ஒரு படம் பார்க்குற படம் பார்க்குற தொடருன்னு போட்டாங்கன்னா என்ன பண்ணுவா?
அப்போ பையன் கொண்டாங்கிட்டு என்னட்டு மத்திய நாள் பார்ப்பேன்.
அது பார்க்கணும். வைக்க நாள் என்ன பண்ணோம்னா காரி இங்கே வந்து மண்டை தேடி வந்திருப்பா. அவன் எவனோ ஏரோப்ளேன் செட்டு தலைக்கு மேலே விட்டுருக்கேன். இல்லை அடி இன்னும் அடிச்சு போடாதானே, பார்த்துக்க. அவனை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுரு. நாட்டுக்கண்டை தானே போகிறான்.
ம்
நாட்டுக்கண்டை இவ்வளோ பெருசாக இருக்குது, கலந்துருச்சு ரெண்டு.
கலப்பு திருமணம்
ஹே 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 உக்க சரியான வேண்டாம். ஏன் என்ன எடுத்துடா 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 அப்படி இரு.
கூட.
ஸ்கோர் போய் சரியான அடிங்க. கெண்டைய பாருங்க. அக்கா அக்கா சரி சரி மாப்பிள்ள சரியான பிரச்சனை எடுத்துறாங்க.
ம் கலெக்டு. அதெல்லாம் தண்ணிக்குள்ள வச்சு கழட்ட முடியாது. ஆமாடா.
எப்படி
டேய் நான் பிடிப்பேன்.
ஓ கலண்டு நல்லா நீ நைட்டாக பிடிச்சிக்க.
ஏய் மீனை பிடிக்கல.
வேறு இழுத்து விட்றாத. உனக்கு குடிக்குது பாவமே. காட்டினேன் கண்டு தண்டி.
ம் போடுறா, இங்கிட்டு இழுத்துட்டு போயிடாம.
ம் சரியான பிரச்சனை ஸ்கோர்.
இந்த வாயில
ஏய் போகுது
நான் தான்டா இழுத்து விட்டு
ஏய் போகுது போகுது.
போட்டு போட்டு எங்கேயோ போது பிடிச்சிக்கிறோம்.
அந்த சின்ன கொண்டை கூட தூண்டி குச்சி எடுத்துகிட்டு போச்சு. பெருசு இழுக்குது அவன் தூண்டி குச்சியை சியாம வச்சிருக்கு. சேர்த்துச்சிடானுங்க தூருக்குள்ளே ஒன்று. இந்த தூர் அந்த தூருக்குள்ள ஆடும் போல.
நல்லா கண்டாரு, நல்ல லாக்கு. ம் ரைடு வச்சுக்கிட்டே இருந்துச்சா?
ம்
ஏய் போதுண்ணே.
க்ளோஸ் அடிச்சு வரேன்.
நான் நீ கரெக்டாக போக மாட்டேன். ஆ இப்போ நீ என்னென்ன பண்ணிக்க?
அடிச்சாத்தனை
ம் ரோடுன்னு இழுத்துட்டு போகும்போது என்னென்ன பண்ணுற? உட்காந்து அடிச்சாருங்க. கண்டை செத்துருச்சு செத்துருச்சுண்ணே. சரியா அந்த கண்டனே செத்துருண்ணே. இல்லைண்ணே
மாட்டிக்கிச்சாங்க.
இந்தா.
குண்டியில் வந்து அடிச்ச குண்டியில் கொண்டாடா.
ஏ கலர் கலர் கை பிடிக்க முடியல, வெயிட்டாக இருக்குங்க. அதான் உள்ளே தான் நிற்கும் போலண்ணே. கைக்கு கொண்டானே, எண்பத்தி கொண்டு வர கெண்டை கலந்துட்டோம் நேரில் போகும்போது.
எல்லாம் கரைக்கு போய் வந்துடும்ல. கைக்கிட்ட வந்து கலந்துச்சுன்னா
வீடியோ நல்லா இருக்காதுல்ல, நீ வாட்டில் ஐம்பது தான் கொண்டு.
ஓ
இதில் மீன் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த நரம்பு எவ்வளோ போட்ஸா போட்டிருக்கேன் பார்த்தியா? காலைல ஏ போதும், ஏ எடுத்துகிட்டே போதுனே போதுனே, நல்லா போதுனே. இல்லை நீ அவன் ஏமாற்றி விட்ருவானே. அப்புறம் நம்மளை ஏமாற்ற முடியுமா?
சும்மா தான் தொழுகிக்கிட்டே போகுதுங்க.
அந்த புழு எப்படி தின்றுருக்குன்னு அந்த புழுவே அந்த வாய்க்குலேருந்து உருவுறியானே நிற்கிது கரெக்டாக. அண்ணே அண்ணே போடு இப்படி போடு. டபுள் எஸ் கோடு நல்லா வேண்டாதானே.
ஒரு வேண்டாம் நல்லா வேண்டாம்.
எதுக்கு மீன் பிடிக்க வராருன்னே தெரியல. வேறு மொட்டை வெயில் அடிக்குது,
முட்டையில் அடிக்குது.
மொட்டை வெயில் அடிக்கல, வெயில் அடிக்குது. புழுக்கள் தெரியுமே. இப்போ போடணே, இப்போ போடுனே. அதில் பேசலண்ணே, உள்ளே நிற்கிதுனே, பதி உள்ளே இருக்குது. போடுனே போடுனே, ரங்கராட்டண்ணே சுத்துனே. அம்மா அந்த அள்ளிக்கு அங்கிட்டு போடணும்.
இங்கனே போட்டாலும் போதும்.
போடணும். ஓகே அடி அடி அந்த கண்டனே என்ன எப்படி கண்ட? அடியோ அப்பா அட்ரா அப்பா. உன் மயன் என்னன்னா சின்ன மீனாக பிடிச்சி பெரிய பெரிய மீனாக பிடிச்சி இருக்கேன்.
கோயிலே அதை தாண்டா சொல்லி விட்டாங்க. வளர்க்குறாங்க சின்ன மீன் பிடிச்சா பெரிய மீன் வேணாம் அப்படின்னாங்க.
ஓ ஓ ஓ காட்டினேன். காட்ட தெரியல. ஏ ஒழுங்கா காட்டல. What a miracle. ஏன்னா எப்படி வருது போன இது? ஏ நல்லா கண்டதுனே. இது நாட்டு கண்டல, ஹைப்ரிட்டு. ஹைப்ரிட் தானே?
அளவு
ஹைப்ரிட் தான். அப்படியே உள்ள வரியா? ம் அப்படியே போ. எங்கேயாவது முள் இருந்துச்சுன்னா சொல்லிடு. டேட்டு நாட்டு ஜிலேபியா? ஹைப்ரிட்டு. என்ன கலப்படமாக இருக்குது? ஹைப்ரிட்னா தயங்காமல் வந்து கடிக்கணுமே. வெயில் அடிக்குது சொல்லுன்னு. ஊமை குத்தா அவன் சட்டையை கழுவ நிற்கிறான் பாரு ஒருத்தன். என்ன ப்ரோ போடணே எழுதிட்டே தெரியும் நிற்கிறேன். ஓ காலி நானும் சொன்னேன்ல கடிக்கணும். நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கணும் இடம். ஓ எங்கள் அம்மா வந்து கொடுப்பா. மழை வந்தால் கூட நல்லாயிருக்கும்.
மழை வந்து தண்ணி வந்து மட மடன்னு விழுகணும்டா. அப்போ கெண்டவுல ஏறி கிடைக்கும்டா.
எப்படி மரம் ஏறுமா?
தண்ணி வந்து வாய்க்கா மாதிரி வந்து வரணும்.
பம்பு செட்டை போட்டு எடுத்துடுவோமா? ஏ வா பிரபு, நேரம் எட்டி போடு ஒரு தடவை. அது
முதல்ல முன்னாடி வந்து இருந்துச்சு அப்படி.
ஓ ஃபஸ்ட்டு என் அண்ணனை பிடிச்சிட்டு போகுது. அவர் கறி சூப்பராக இருக்கும், அவரை பிடிச்சிட்டு போகுது. அவர் தான் சாராமல் குடிப்பாரு. அவர் சாப்பிட போதும் இருக்குன்னு கீழே குத்தி வருத்தானே கடிச்சது ஒன்று தான். மன சங்கடமாக இருக்குது. உங்களுக்குள்ளேயே போகுது. ஏ பெருசு சைடில் கொடுத்துருந்தேன். ஓ my God, காட்டினே கண்டே நல்லா கண்டது. வீட்டுக்கு கிளம்புறேன்னு கடிச்சிக்கிட்டே இருக்கணும் தொடர்ச்சியாக. இதில் வேறு பைய வேறு மீன் பை போட்டு வைக்கிறதுக்கு.
கெண்டை நிறையா கெண்டையை விட்டுட்டான்.
ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ இருக்குங்க
அதே நாலு கிலோ வரும்லடா.
வரும். சிலேபி கொட்டுல போகுது. போகும்போது இழுக்க மாட்டேன். இந்த அப்புறம் இருப்பேன். போகுதுண்ணே போகுதுண்ணே. பைய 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 இன்னும் மாட்டல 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 மாட்டல. லூஸ் விடு, இன்னும் லூஸ் விடு. தூக்கு. ஆ அப்படியே விடு.
புளுத்தி மீன் இங்கே தான் புளுத்திக்கிட்டு வரும்.
அப்படி
போடு.
சிலேபூர் எங்கிட்டு போகுது? நீ இழுத்தது. ஏ போட்டு அடிக்கணும் உன் இடத்துல. என்ன ராசியாக நடமா இருக்கும் கூட. அந்த துண்டியில் இருக்க மீன் கூட நம்ம துண்டிக்கு வா. போட்டுனே ஒன்று நல்லா இல்லைண்ணே, அவ்வளோ கடிக்கணுமே. அக்கா என்ன முழு புழு இங்கிட்டு ஒருத்த அங்கிட்டு வருது. நமக்கு ஒரு மீன் அடிக்க மாட்டேதாருண்ணே. யார் படுத்துனா ஃபைனலில் வீட்டுக்கு கிளம்பி தூக்கி வரணும். எனக்கு ஒரு கேமராவில் தண்ணி போட்டு எனக்கு ஒரு அஞ்சாறு கிலோ மீன் பிடிச்சிருப்போங்க. அஞ்சாறு கிலோ பத்து கிலோ குறையாது. நம்ம வீட்டுக்கு போகணும்.
அடா தம்பி டேய்.
கார்த்தி வாயா. ஆமாம், மணி பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுது. சாரி, ஏன் கிளம்புறோம்னா மழை வந்துருச்சுங்க, அதனால கிளம்பியாச்சு. அண்ணா என்ன வரேனே பக்கத்தில். நம்மளும் அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸ்கோர் முல்லா ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வெயில் அடிக்கல அன்றைக்கி, ஆனால் ஊமை வெயிலாக போட்டு ஊமை குத்து ஆக்கிடுச்சு நம்ம அன்றைக்கி சம்பவம் ஆக்கிட்டுருச்சு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பிடிச்ச மீனை காட்டுற மாதிரி ஒரு ஏழு எட்டு கிலோ இருக்கும் மீன். பூரா பெரிய பெரிய மீன் கிடச்சி இந்த ஊரணியில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது ஸ்பாட்டு. இந்த இந்த ஊரணிக்கு வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வந்தால் மணி ரெண்டு மணி ஆச்சு. மேகங்க இருக்க ஆரம்பிச்சு மழை வர மாதிரி இருக்குது. வாங்க மீனை காட்டுறேன், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல மீனாக பார்த்துப்பா, நல்ல சக்க சக்க. வாங்க வீட்டுக்கு போவோம். வீடு போட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட வேண்டியதே. கார்த்தி பிடிச்ச மீனை பாருங்க நம்மால். கம்மன் கார்த்தி, ஆறு ஆறு ஏழு கிலோ இருக்குமா? ஆறு.
காய்ச்சதுக்கு அப்போ இருந்தே கடிக்கலடா.
ம் இப்போ கிடச்சது பூரா இந்த கண்டைக்கு ஒரு வெள்ளை கண்டையாக இருக்குது இதெல்லாம்.
ம்.